கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். உபாகமம் 8:10. ஆகையால் நீ புசித்து திருப்தியடைந்திருக்கையில் உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுத்த இந்த நல்ல தேசத்துக்காக அவரை ஸ்தோத்திரிக்க கடவாய். ஆம் பிரியமானவர்களே, நாம் இந்த ஆண்டிலே 9 மாதங்கள் தேவன் நம்மை கண்ணின் மணி போல பாதுகாத்து நம்மை நடத்தி வந்தார். நம்மை அனுதினமும் போஷித்து வழி நடத்தினார். அதே போல நாம் சாப்பிட்டு திருப்தி அடைந்து தேவன் நமக்கு கொடுத்த தேசத்திற்காக நாம் அவரை ஸ்தோத்தரிக்க வேண்டும். நம் தேவன் நமக்கு கொடுத்த தேசத்திற்காக அனுதினம் ஜெபிக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம் அனுதின வாழ்க்கை ஒரு அமைதியான நல்ல ஒரு வாழ்வினை வாழ முடியும். நமக்கு கொடுத்த தேசத்திற்காக, பட்டணத்திற்காக, கிராமத்திற்காக அனுதினம் நாம் ஜெபிக்கும் போது இன்னும் நிறைவான நன்மைகளை தேவன் நமக்கு தந்தருளுவார். ஆமேன்.